ஒரு பதினாலு அடுக்கு மாடி கட்டிடத்துல ஒரு கிராமமே வந்து வசிக்கிறாங்க. ஒரு கிராமம் அப்படின்னு சொன்னா என்ன விஷயம்லாம் இருக்குமோ, ஒரு வில்லேஜ், அதாவது ஒரு நகரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு குட்டி நகரம், ஒரு குட்டி நகரத்துல என்ன விஷயம்லாம் இருக்குமோ அது எல்லாமும் நாம சொல்ல போற இந்த பில்டிங்ல இருக்கு. ஸோ இந்த பில்டிங் எங்க இருக்கு, இந்த கிராமம் வந்து எப்படி மக்கள் வாழ்றாங்க, எப்படி இவங்க என்ன விஷயம்லாம் பண்றாங்க, என்ன விஷயம்லாம் இவங்க செஞ்சு வச்சிருக்காங்க, அந்த பில்டிங்குள்ளாக அப்படி என்னெல்லாம் இருக்கு அப்படின்ற தகவலை தான் நாம விளக்கமாகவும் விரிவா பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பது தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஒரு கிராமமே ஒரு முழு பில்டிங்ல வாழ்றாங்க. அந்த முழு தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்க ஐக்கிய நாடுகள், யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால தான் இருக்கு. ஸோ அமெரிக்காவிலே மிகவும் தனிமையான கடுமையான காலநிலையை கொண்ட மாநிலம் அலாஸ்கான்னு சொல்லுவாங்க. அலாஸ்கா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சவுத்தர்ன் கோஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில பிரின்ஸ் வில்லியம் சவுண்ட் என்ற கடற்கரை வளைகுடா அருகில தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம் இருக்கு. ஸோ மலைகள், பனிப்பாறைகள், கடல், கடுமையான வானிலை இவைகளால் சூழப்பட்ட ஒரு தனிமையான பகுதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பகுதியை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மலைகள் இருக்கு, ஒரு பக்கம் கடல் இருக்கு, கடல் சீற்றம் இருக்கு. எல்லா இயற்கை வளங்களும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியா அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இடமாக தான் இடம் பார்க்கப்படுகின்றது. பல இயற்கை சீற்றங்களை தாங்கக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய இந்த கிராமத்துல ஒரே பில்டிங், அதாவது பதினாலு அடுக்கு மாடி மட்டும்தான் இருக்கு. அந்த பதினாலு அடுக்கு மாடியில முழு கிராமமே வசிக்கிறாங்க. ஒரு நகரமே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அலாஸ்காவின் மிகப்பெரிய நகரமான ஆங்க்ரோஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகரத்திலிருந்து சுமார் தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒயிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரம் தான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த கிராமம்னு சொல்லலாம், நம்ம நகரம்னு சொல்லலாம். இந்த ஒயிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு கப்பல் வழி, விமானம், ரயில், ஒரே வழி வந்து பாத்தீங்கன்னா டனல் தான். ஸோ இவை எல்லாம் மட்டுமே ஒரு இருக்கு. சாதாரண சாலை வந்து அங்கே கிடையாது. சாதாரண சாலை சாலை வசதி அந்த ஒயிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்துக்கு கிடையாது. ஒயிட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரே கட்டிடம் பதினாலு அடுக்கு கட்டிடமாக பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க அரசின் ரெண்டாயிரத்தி இருபது சென்சஸ் பிரகாரம் பாத்தீங்கன்னா அங்க இருநூத்தி எண்பதுல இருந்து முந்நூறு பேர் வந்து வசிக்கிறதா பார்க்கப்படுது. ஸோ இந்த ஒயிட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே கட்டிடம் தான், அதாவது பதினாலு அடுக்கு மாடி கட்டிடம் தான். அந்த கட்டிடத்துக்குள்ளாகவே எல்லாரும் இருக்காங்க. அதாவது அங்க வேலை செய்யற இடமும் வேலை செய்யக்கூடிய இடமும் வேலை பார்ப்பவர்களும் இருக்கக்கூடிய இடமாக அந்த ஒயிட்டர் இருக்கக்கூடிய அந்த பில்டிங் வந்து பார்க்கப்படுது. இந்த ஒயிட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டோட தனி ஊரா வந்து பார்க்கப்படுது. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெரிய டவுனு, தனி பெயரு, தனி நிர்வாகம் கொண்ட இடமா வந்து இந்த ஒயிட்டர் வந்து பார்க்கப்படுது. இந்த ஒயிட்டருக்கு ஒரு மூணு செல்ல பேரை வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஒரே கூரையின் கீழ் வாழும் மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம மிகவும் பெரும்பாலான மக்கள் ஒரே கட்டிடத்தின் கீழ் வாழக்கூடிய நகரமாகவும் இந்த ஒயிட்டர் வந்து பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம அலாஸ்காவின் ஒரே கட்டிட நகரம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே கட்டிடத்துல ஒரு நகரமே இருக்கு அப்படின்ற விஷயமாக பார்க்கப்படுது. ஒயிட்டர்ல முக்கியமான விஷயம் வேலைன்னு பாத்தீங்கன்னா, ஸோ துறைமுகம் இருக்கு, ரயில் பாதை, சுரங்கப்பாதை, சேவை மையம், இது எல்லாமே அங்க ஒரே இடத்துல இருக்கு. ஸோ இதுதான் எல்லா குழப்பத்துக்கும் அடிப்படையான ஒரு காரணமாக பார்க்கப்படுது. ஸோ ஒயிட்டர் என்பது ஒரு சாதாரண நகரமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒயிட்டர் ஒரு சாதாரண நகரமே கிடையாது. இது ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பக்கம் உயரமான மலை, இன்னொரு பக்கம் கடல், நடுவுல ரயில் பாதை, துறைமுகம், சுரங்க வழி, இது எல்லாத்துக்குள்ளேயும் இந்த சின்ன சின்ன கட்டிடங்கள். ஸோ இந்த பில்டிங்கை சுத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு அடுக்கு இரண்டு அடுக்கு கொண்ட பல சின்ன சின்ன கட்டிடங்கள் இருக்கு. இந்த கட்டிடங்கள் எதுக்காக இருக்கு அப்படின்ற கேள்வி நமக்குள்ள வரலாம். ஸோ இந்த கட்டிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க துறைமுகத்துல வேலை செய்யக்கூடியவங்க எப்ப வேணாலும் துறைமுகத்துக்கு கப்பல் வந்து இரவு இரவு நேரத்திலும் வரலாம், பகல் நேரத்திலும் வரலாம், புயல் நேரத்துல வரலாம், எப்ப வேணாலும் துறைமுகத்துக்கு கப்பல்கள் வரலாம். ஸோ அதுக்கு தேவையான வேலையாட்கள் உடனே அங்க தேவை. ரொம்ப தூரத்துல இருந்து அழைக்க முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக அவர்களும் அங்கேயே தங்கி இருப்பாங்க. ஸோ எந்த நேரத்திலையும் எப்பவும் ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நகரம் சொன்னா அது ஒயிட்டர். ஸோ ஒயிட்டர்ல இருக்கக்கூடிய அந்த ரயில் பாதை ஒரு முக்கியமான பாதையாக பார்க்கப்படுது. ஸோ இது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அலாஸ்காவை முழுசா இணைக்கக்கூடிய ஒரு பாதையாக இது இருக்கு. சுரங்க வழி இருக்கிறதுனால இந்த வழி மூலமா தான் ஊருக்குள்ள வரவும் போகவும் முடியும். ஸோ ஒரே வழி இந்த ரயில் பாதை மட்டும்தான். ஸோ இதன் மூலியமா தான் வரவும் முடியும், இதன் மூலியமா தான் திரும்பி போகவும் முடியும். ஒரு சிறிய தவறு நடந்தா கூட ஒரு பெரிய பிரச்சனை வந்து முடிஞ்சிடும் சொல்றாங்க. குறிப்பிட்ட நேர காலகட்டத்தில் மட்டும்தான் இந்த பாதை திறக்கப்படும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஒயிட்டர்ல இருக்கக்கூடிய மக்களுடைய வசதி என்னென்ன வசதியெல்லாம் அந்த பில்டிங்ல இருக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ மக்களுக்கு தேவையான பள்ளி, கடைகள், போஸ்ட் ஆபீஸ், பல பொது சேவைகள், மக்களுக்கு தேவையான அடிப்படை எல்லா வசதிகளும் அந்த பில்டிங்ல வந்து இருக்கு. ஸோ எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்காக பார்க்கப்படுது. அரசாங்கமும் அங்க செயல்படுது, காவல்துறையும் அங்க செயல்படுறாங்க. ஸோ எல்லாமும் ஒரே பில்டிங்ல மக்கள் வசிக்கக்கூடிய இடமும் அதான், வேலை செய்யக்கூடிய இடமும் அதான், காவல்துறையும் அங்கதான் இருக்காங்க, அரசாங்கமும் அங்கதான் இருக்காங்க. எல்லா வசதிகளும் அடங்கக்கூடிய இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரே நகரமா இருக்கக்கூடிய ஒரு பில்டிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒயிட்டில் இருக்கக்கூடிய இந்த பில்டிங் தான். இந்த ஒயிட்டர்ல இருக்கக்கூடிய பிக் டவர்ஸ் கண்டோமினியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதினாலு மாடி கட்டிடத்துல நூத்தி ஐம்பது வீடுகள் வந்து இருக்கு. ஸோ பெரும்பாலான ஒயிட்டர் மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வசிக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த நூத்தி ஐம்பது வீடுகளுக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாமே தேவையான ஒரு குடும்பத்துக்கு தேவையான ஒரு ஃபேமிலிக்கு தேவையான எல்லா வசதிகளும் ஒயிட்டர்ல இருக்கக்கூடிய இந்த பிக் டவர்ஸ்ல வந்து இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ ஒயிட்டர் இருக்கக்கூடிய ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜிலேருந்து எயித்து வரைக்கும் அந்த கட்டிடத்திலே இருக்கு. ஸோ பள்ளிக்கு போகிறது கூட பிள்ளைங்க வந்து கட்டிடத்தை விட்டு வெளியே போக வேண்டியதில்லை. ஸோ இப்போ அந்த கட்டிடத்துக்குள்ளாவே அவங்க வாழ்க்கை வந்து முடிஞ்சிடும். பள்ளி படிப்பை முடிச்சுட்டு மேல் படிப்புக்காக இவங்க அலாஸ்காவில வந்து வெளியில வந்து அலாஸ்காவில தான் வந்து இவங்க படிக்க வேண்டியதா இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக ஒயிட்டர் இருக்கக்கூடிய மருத்துவமனை. ஸோ மருத்துவமனையும் பெரிய அளவுல இல்லைனாலும் மேஜரான பிரச்சனைக்கு மருத்துவமனையினாலும் ஆரம்ப சுகாதார நிலையம் போல அங்க மருத்துவமனை இருக்கு. ஸோ தேவையான அடிப்படை வசதிகள் கொண்ட மருத்துவமனை அங்க அதிகமா இருக்கு. ஏன்னா நிறைய பணியாளர்கள் இருக்காங்க, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வேலைகள் நடக்கும். துறைமுகத்துல வேலை செய்யக்கூடியவங்க, அது காயம் இது மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட்டாலும் அவங்களுக்கு செய்யக்கூடிய முதலுதவி செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் பெரிய விஷயங்கள் எதனா ஏற்பட்டாலும், பெரிய விபத்து பெரிய ஆபத்து எதனா ஏற்பட்டால் மட்டும்தான் அவங்க வந்து அலாஸ்காவுக்கோ இல்லை ப வேறு எங்காவது பல நகரங்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதுக்கு அடுத்தபடியாக ஒயிட்டரில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அளவில் ஒரு யூனிட் வந்து இருக்காங்க. ஸோ அங்கே ஒரு சிறிய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளாக தான் மக்கள் வந்து இருக்காங்க. பிக் டவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸும் இருக்குது. ஒரு சின்ன அளவில் உங்களுக்கு தேவையான எல்லா போஸ்ட்டு, மெயில்ஸ் இது மாதிரி எல்லா விஷயங்களும் அதுவும் பிஸியாகவே இருக்கும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த ஒயிட்டரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளும் எல்லா விஷயமும் அந்த ஒரே பில்டிங்கில் கட்டமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரம் ஏன் உருவாச்சு, இந்த இடம் எப்படி உருவாச்சு அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்துச்சு. ஸோ அப்போ வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பாதுகாப்பான இடமாகவும் ஆயுதங்களை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இடம் வந்து தேர்வு செய்யப்பட்டுச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த இடத்த பயன்படுத்தினாங்க. ஸோ அவங்க பயன்படுத்தி கைவிட்டதுக்கு பிறகுதான் வந்து இந்த இடத்த மக்கள் வந்து வாழ ஆரம்பிச்சாங்க. ஒயிட்டர் இருக்கக்கூடிய இந்த டனல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டன் ஆண்டர்சன் மெமோரியல் டனல் சொல்லுவாங்க. ஸோ இந்த டனல் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் மிக நீளமான ரோடு பிளஸ் ரயில் டனலா வந்து பார்க்கப்படுது. ஸோ ஒரே டனல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரயிலும் போவோம், காரும் போவோம். ஸோ மாறி மாறி போகக்கூடிய ஒரு டனலாக இந்த டனல் பார்க்கப்படுகின்றது. இப்போ ஒயிட்டர்ல வாழக்கூடிய மக்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அலாஸ்கா மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அமெரிக்கர்களாக இருக்காங்க. ஸோ இராணுவத்தில் வேலை செஞ்ச குடும்பங்கள் தான் அதிகப்படியாக இருக்கு. துறைமுகம், ரயில் நிர்வாக பணியாளர்கள் அதிகப்படியாக இருக்காங்க. ஒயிட்டில் வாழக்கூடிய மக்கள் ஏன் வந்து இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாங்க, ஏன் வந்து அவங்க அங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் ஒரே பில்டிங்ல வந்து கிடைக்குது. ஒரே இடத்துல அவங்க ஒத்துமையா இருக்காங்க, ஒரே குடும்பமா இருக்காங்க. ஸோ அரசாங்கமும் அரசாங்கத்தை சார்ந்தவர்களும் மக்களும் வேலை செய்பவர்களும் எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ எல்லா விஷயமும் அவங்களுக்கு கிடைக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பெரிய மன நிம்மதி இருக்கு. ஒரு பரபரப்பான வாழ்க்கையில இருந்து தூரமாக தள்ளி இருந்தாலும் ஒரு நிம்மதியான ரிலாக்ஸான ஒரு வாழ்க்கையை வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வாழ்றதா பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் மக்கள் வந்து ஒயிட்டரை வந்து தேர்ந்தெடுக்காங்க. இந்த பிக் டவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தின் அதிக மக்களை, அதாவது ஒரே ஒரு கிராமத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு டவர்ஸ், பிக் டவர்ஸ் நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு நகரமே ஒரு பில்டிங்ல அடங்கி இருக்கு. ஸோ ஒரு இந்த உலகத்துல ஒரு பெரிய அதிசயமாகவும் இது பார்க்கப்படுகின்றது சொன்னா மிகையாகாது. ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பருவநிலை காரணமாக விவசாயம் வந்து பெருசாக பண்ண முடியாது. ஸோ அதிக பனி, குறைந்த வெயில், நீண்ட குளிர்காலம். ஸோ இதனால அவங்களுக்கு மூன்று வழியிலேருந்து வந்து உணவு கிடைக்குது. ஸோ வெளி ஊரிடமிருந்து தான் எல்லா பொருளும் வாங்குறாங்க. ஸோ இவங்களுக்கு தேவையான காய்கறிகள், பால், உருளைக்கிழங்கு, பாசிப்பயிறு, அரிசி, மிளகாய், Canned food, tunnel plus road கடைசியில் இருக்கக்கூடிய டெலிவரிக்கு பிளானிங் மிகவும் அவசியமாக பார்க்கப்படுது. உள்ளூர் மீன் பிடித்தல், ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக மீன் பிடித்தல் வந்து லோக்கல் மீன் பிடித்தல் ஈடுபடுறாங்க. இதன் மூலியமா அவங்களுக்கு அதிகப்படியாக மீன் வந்து கிடைக்குது. கடல் உணவுகளை அதிகப்படியாக உணவாக வந்து மக்கள் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ ஒயிட்டில் வந்து அதிகப்படியான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடல் சார்ந்த உணவுகளாக பார்க்கப்படுகின்றது. ஸோ இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வேலை என்ன வேலை, எப்படி இவங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கார்கோ ஹேண்ட்லிங் வந்து பார்க்குறாங்க, ஷிப் டாக்கிங் வந்து பார்க்குறாங்க, மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு. ஸோ இது போல நிறைய வேலைகள் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் சுற்றுலா பயணிகள் அதிகப்படியாக வருவாங்க, அவங்க மூலியமாகவும் இவங்களுக்கு வருமானம் கிடைக்குது. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் இருக்கக்கூடிய மக்கள் சந்தோஷமான ஒரு நிம்மதியான ஒரே பில்டிங்ல வாழ்கின்ற மக்களாக இருக்கின்றார்கள். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஒரே ஒரு பில்டிங்ல ஒரு நகரமே வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல பல விசித்திரமான மக்கள் இருக்காங்க. அந்த விசித்திரம் அலாஸ்காவில் இருந்து இருக்கக்கூடிய இந்த ஒயிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே பில்டிங்ல ஒரு நகரமே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு அரசாங்கம் இருக்கு, மக்கள் இருக்காங்க, பள்ளிகள் இருக்கு, கடை இருக்கு, இவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் ஒரே இடத்துல கிடைக்குது. ஸோ மக்கள் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கண்டிப்பா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.